தன்னை உணர்தலும் ஞானம் அடைகிறதும் பாசிபிளே கிடையாது. அந்த 24 மணி நேரம் ஒட்டிக்கிட்டு இருக்கிற நம்ம இது நான் இல்லை அப்படின்னு உணர்வு பூர்வமாக உணர்ற ஒவ்வொரு செகண்டும் ஞானத்தோட ஆரம்ப நிலை. நீங்கள் இந்த பயிற்சியை ஒரு 5 மணி 6 மணி போல் நிறுத்தினதுக்கப்புறம் உடனே நீங்கள் உங்களோட நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி கிட்டயோ, மனைவி இருந்தால் கணவன் கிட்டயோ, ஒரு குழந்தைகிட்டயோ உடனே தொடர்புக்கு வராதீங்க. அந்த ரூம்லேருந்து அப்படியே வெளியில் வந்துருங்க. வெளியில் போய் ஏதோ ஒரு இடம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சமான இடம், ஒரு கடை தெருவாக இருக்கலாம், ஒரு மலையாக இருக்கலாம், யாருமே இல்லாத பகுதியாக இருக்கலாம், இல்லை ஜனங்கள் போகிற பகுதியாக இருக்கலாம். ஒரு அரை மணி நேரம் அங்கே ரிலாக்ஸாக உட்காந்து அந்த மனிதர்களோட அந்த நடமாட்டத்தை, அந்த மரஞ்செடி கொடியோட நடமாட்டத்தை, காற்றோட நடமாட்டத்தை, அந்த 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 குருவிகளோட சத்தத்தை, அந்த நாயோட சத்தத்தை எல்லாம் அங்கே உள்ளுக்குள்ளே என்னென்னலாம் நீங்கள் மிஸ் பண்ணீங்களோ அதை வெளியில் வந்து அப்படியே மெதுவாக கேளுங்க. அதில் ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அப்போ அந்த டிட்டாச்சாக இருந்த மனசு கொஞ்சம் அட்டாச்சு ஆகி கொஞ்சம் அது கூட எல்லாம் சேரும். அதுக்கப்புறம் நீங்கள்